வணக்கம், என் பேர் விஜி. ஆஹ் நாங்க ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கோம். ஆஹ் ர- rayaru பத்தி சொல்லணும்னா இந்த ஒரு ஜென்மம் இல்ல, ஏ- பல ஜென்மம் போராது. நான் எப்படி எனக்கு தெரிய வந்ததுன்னா, எங்க அண்ணனுக்கு வந்து டூ தௌசண்ட் டூல வந்து ஐ மீன் சாரி ஒன்ல வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அப்ப வந்து நம்ம எம்எம்சில தான் அட்மிஷன் பண்றாங்க. அப்ப எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு நாராயணன் சொல்லிட்டு அவர் வந்து நம்ம ராகவேந்திர சுவாமியோட டிவோட்டி. பட் எனக்கு அப்போ வந்து என்னோட துரதிருஷ்டம், rayaru பத்தி அப்ப எனக்கு தெரியாது. சோ அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து ராகவேந்திர சுவாமி ராகவையா ரோட்ல இருக்க டி நகர் கோவிலுக்கு போயிட்டு வருவார். அதெல்லாம் இப்போ எனக்கு தெரியுதா, அப்ப அவர் ஏதோ கோவிலுக்கு போயிட்டு வருவார், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். சோ அந்த டைம்ல வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பேக் போனா அண்ட் சப்போர்ட்டா இருந்தவர் நாராயணன். அப்போ ஒரு நாள் ஒரு தேர்ஸ்டே அவர் போயிட்டு வந்துட்டு, நான் ரொம்ப நாங்க ஃபேமிலி அண்ணா அண்ணா நானு மட்டும்தான், ரெண்டு பசங்க, அம்மா அப்பா இல்லையா. சோ அண்ணாக்கு அந்த மாதிரி ஆனதுனால நான் ரொம்ப ஃபேமிலியே ஃபெட்டப் ஆயிருக்கோம். அப்போ வந்து அவர் இந்த க- ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. ஜஸ்ட் நான் பார்த்தேன். பார்த்துட்டு நான் அப்போ ஒரு எம்என்சி கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அந்த டைரியில எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் வந்து நாட்கள் நகருது. நகர்ந்ததுக்கு அப்புறமா நான் அந்த மாதிரி அதுக்குள்ள நான் வந்து ஒரு சில கம்பெனிஸ் ஆர்கனைசேஷன் நான் வந்து சுவிட்ச் ஓவர் ஆகுறேன், நிறைய ஜாப்ஸ். அப்போ என்ன ஆகுதுன்னா, ஆனா அந்த டைரி என்னோடவே பயணிக்குது. யூஸ்வலா நான் டைரிஸை மாத்திருவேன், பட் அந்த டைரி என்னோட பயணிக்குது. ஒரு ஒரு கம்பெனில இருக்கும்போது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு அறிமுகம் ஆகுறாரு. அவர் பேரு பூபதி. சோ அப்ப நான் ஒரு சில பர்சனல் விஷயங்களால நான் ரொம்ப கொஞ்சம் டிப்ரெஸ்டா இருந்தப்போ அவர் வந்து ஆஹ் என்னைய மோட்டிவேட் பண்ற மாதிரியும் பேசுறாரு. அந்த மா- ஆனா அவர் டெய்லி பாத்தீங்கன்னா இங்க நெத்தியில வந்து ஒரு கருப்பு which means it ரவுண்டா வச்சுல ஒரு சந்தனம் வச்சிட்டு இருக்க மாதிரி கருப்பு கலர்ல இருக்கு. அது ஒரு மாதிரி கருப்புன்னு சொல்றதை விட கிரே கலர்ல இருக்கு. எனக்கு வந்து ரொம்ப அவர்கிட்ட பழக்கம் இல்லாததுனால, என்னோட கலீக் தான், பட் இருந்தாலும் நான் என்ன டெய்லியும் நினைப்பேன், இவர் என்ன இது வித்தியாசமா வச்சுட்டு வராரு, வித்தியாசமா வச்சுட்டு வராரு. அப்ப நான் கேக்குறேன், ஒரு நாள் நான் வந்து கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் க்ளோஸ் ஆக ஆக நான் கேக்குறேன், பூபதி இது என்ன இது நெத்தியில இருக்கு அப்படின்னு. அப்ப சிரிச்சாரு அவரு. சிரிச்சுட்டு எதுவுமே சொல்லல, ஆஹ் போயிட்டாரு. என்னடா அது நம்ம கேட்டோம் ஒண்ணுமே சொல்லலையே இவரு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நான் ரெண்டு மூணு தடவை கேக்குறேன். அப்போ அவர் சொல்றாரு, ஒரு நாள் ஆஹ் நான் வந்து ஒரு டி நகர்ல வந்து ரா- ராகவையா ரோட்ல ஒரு கோவில் இருக்கு, ஆஹ் உனக்கு தெரிஞ்சுக்கணும்னா அங்க அங்க போலாம் வரியா அப்படின்னு கேக்குறாரு. சரி, நாங்க ஒர்க் முடிச்சுட்டு நான் வண்டியில வந்து அ- அவர் ஏதோ ஒர்க் முடிச்சுட்டு வரேன்னு சொன்னாரு, அதனால நான் போயிட்டேன் ஃப்ரண்ட்ல. அப்போதான் நான் ஃபர்ஸ்ட் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ராகவேந்திர சுவாமி கோவிலுக்கு பிருந்தாவனம் எப்படி இருக்குன்னு அப்பதான் நான் பாக்குறேன். அப்போ நான் போயிட்டு வழிபட்டுட்டு என் மனசுல உள்ளதெல்லாம் அவர்கிட்ட நான் கொட்டிட்டு, அது என்னமோ பார்த்தவொடனே ஒரு ஒரு கான்பிடன்ஸ் வருது அவர் மேல. அது என்னன்னு எனக்கு தெரியல. அப்புறமா நான் கேக்குறேன் பூபதி கிட்ட, இவர் யாரு என்ன அப்படின்னு. அப்ப அவர் எல்லாமே சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா ஆஹ் ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து லைஃப்ல வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்றதா இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்றதான்னு தெரியல, நான் ஃபீல் பண்றேன். என்னால I I'm able to feel that ஒரு ஒரு இதுவா. ஆஹ் இதுல வந்து ஒரு நாள் நடுவுல வந்து ஏர்லி மார்னிங் இருக்கும், நான் தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கும் போது அவரு ஒரு ஒரு டார்க்கா இருக்கு. அந்த அந்த காலத்துல ஒரு சின்ன அந்த ஃபார்ட்டி வாட்ஸ் குண்டு பல்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு லைட் எரியுது. ஒரு சின்ன டேபிள் மாத்திரம் இருக்கு. அண்ட் நான் மட்டும் I'm standing alone, நான் மட்டும் நிக்கிறேன். என்னை சுத்தி யாரு மேலும் இருட்டா இருக்கு, வெளிச்சம் மட்டும் இருக்கு. ஒரு வாய்ஸ் மட்டும் எனக்கு கேக்குது, விஜயலட்சுமி நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு. என்னோட full name Vijayalakshmi. So Vijayalakshmi நான் பேசுறது கேக்குதா அப்படின்னு. நான் சடனா எந்திரிச்சு முழிச்சு பாக்குறேன், எங்க அம்மா தான் பக்கத்துல படுத்திருக்காங்க. டைம் பார்த்தா around three fifteen to three twenty இருக்கும். பட் என்னோட நம்பிக்கை வந்து அது ராயரோட வாய்ஸ் தான் நான் பிலீவ் பண்றேன். ஸோ இப்படித்தான் நான் வந்து ஆஹ் ராயரை வந்து ஆரம்ப காலகட்டத்துல வழிபட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு கல்யாணம் ஆக ஆனதாகட்டும், அதுக்கப்புறம் அவருக்கு வேலை கிடைச்சதாகட்டும், இந்த மாதிரி நிறைய நிறைய சொல்லலாம். இப்படியே போயிட்டு இருக்கு. எங்களுக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நாங்க கேரளாவுக்கு போறோம். அப்போ அவர் வந்து செகண்ட் பிஜி பண்றாரு ஆர்த்தோ. அப்போ எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒன் இயர் கம்ப்ளீட் ஆகுது. ஏன் எனக்கு மட்டும் அந்த இது இல்ல, எனக்கு அந்த தகுதி இல்லையா அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஏன் எனக்கு மட்டும் குழந்தை பிறக்கல, குழந்தை பிறக்கல, ஏன் எனக்கு மட்டும் இதுவாகல அப்படின்னு எனக்கு வந்து ஏக்கம் நாளுக்கு நாள் அதிகமாகுது. அப்போ நான் வந்து இதுக்காக sangalpam பண்றேன். ஆஹ் நாட்கள் நகர்ந்தன. ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து டூ தௌசண்ட் டென்ல ஆஃப்டர் வந்து இவர்கிட்ட நிறைய பிரார்த்தனைகள் பண்ணி ஆஹ் sangalpam இதெல்லாம் பண்ணி ஆஹ் அவரோட கருணை கடாட்சம் எங்க மேல இந்த விஷயத்துல பட்டுது. அப்போ நான் வந்து I got conceive two thousand டென்ல. ஆனா அதுக்கு நடுவுல ஒரு க ஒரு கனவு வருது எனக்கு. இந்த that is early morning. அது நான் தூங்கிட்டு இருக்கேன். தூங்கிட்டு இருக்கும் போது ஒரு வயசானவர் ஒரு வெள்ளை வேட்டி கட்டிட்டு மேல எதுவும் போடல. ஆஹ் அவரோட ஸ்கின் கலர் வந்து நார்மல் வீட்டிஷ் அப்படிதான் இருக்காரு, நார்மல் ஸ்கின் கலர். நம்ம அந்த காலத்துல வாசப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாசப்படிக்கு உள்ள ஒரு ரூம் இருக்கு. அந்த சைட்ல நான் இருக்கேன், நான் படுத்துட்டு இருக்கேன். இந்த சைட்ல வாசப்படி மேல இப்படி வச்சுட்டு அவர் என்னை பாக்குறாரு. என்ன சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருக்க மாதிரி இருக்கு, ஒரு நாலஞ்சு குழந்தைகள் இருக்க மாதிரி இருக்கு. நான் வந்து எனக்கு லேபர் பெயின் வந்துருச்சு. நான் ட்ரை இப்படி ஐ மீன் லேபர் பெயின்ல நான் வந்து டெலிவரிக்காக நம்ம நான் வெயிட்டிங் அந்த மாதிரி இருக்கு. அப்ப அவர் சொ அவர் வந்து எனக்கு கைட் பண்ணிட்டே இருக்காரு. நான் இப்படி நான் அந்த வலியிலயும் அவர் அப்படி திரும்பி பாக்குறேன், யார் இவரு நம்மள வந்து கைட் பண்ணிட்டே இருக்காரு, இவர் யார் நம்ம இது வரலும் பார்த்ததே இல்லைன்னு. அவர் சொல்றாரு, ஒண்ணுமே இல்லை, ஈஸியா வந்து ஈஸியா ஆயிடும் உனக்கு அப்படின்னு. ஆனா எனக்கு வலியே தெரியல. குழந்தை வந்துச்சு, எப்படி அது வலி என்னன்னு எனக்கு தெரியல. குழந்தை வந்து பிறந்துருச்சு. ஆனா குழந்தை பாத்தீங்கன்னா பிக் பேபி, ஹெவியா இருக்கு. I mean big baby இந்த சென்ஸ் நல்லா வெயிட்டா இருக்கு, குண்டா. ஆஹ் அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கா இருக்கு குழந்தை. நான் வந்து ஒரு கிருஷ்ணர் போட்டோ வந்து மாட்டி வச்சிருப்பேன் எங்க ரூம்ல. இப்படி குனிஞ்ச மாதிரி அது ரொம்ப கியூட்டா பப்ளியா இருக்கும். ஆனா அது பிளாக் அண்ட் ஒயிட். சோ அப்ப நான் வந்து அந்த பிளாக் அண்ட் ஒயிட்ல அது டார்க்கா தானே இருக்கும். அப்ப நான் நினைக்கிறேன், ஓ ஆஹ் கிச்சா நான் உன்னை பார்த்துட்டே இருந்ததால உன்ன மாதிரியே கருப்பா குண்டா வந்து பிறந்துருச்சு போல அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, நான் அதோட அந்த கனவு முடிஞ்சிருது. முழிச்சு பாக்குறேன் முழிச்சு பாக்குறேன் அது பாத்தீங்கன்னா அகெயின் சேம் அரௌண்ட் ஒரு three fifteen to three twenty இருக்கும். ஆனா இது வந்து நான் யார்கிட்டயுமே சொல்லல, என் மனசுக்குள்ளேயே வச்சுட்டேன். சோ ஆனா இது நெ- அப்போ எனக்கு இன்னும் கான்பிடன்ஸ் அதிகமாகுது, ஓகே எனக்கு குழந்தை அஹ், பிறந்துரும் அப்படின்னு. இது நடந்து ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கழிச்சுதான், ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சுதான் நான் கன்சீவ் ஆகுறேன் இந்த கனவு வந்ததுக்கு அப்புறம். That was a morning, அதான் eighteenth of November two thousand ten morning வந்து சி செக்ஷனுக்கு ஃப்ரெண்டு தான். ஸோ இவரோட ஃப்ரெண்டு கைனகாலஜிஸ்ட், அவங்க தான் வந்து சி செக்ஷனுக்கு எல்லாமே everything was quite normal, எல்லாமே ரொம்ப நார்மலா இருக்கு, எல்லாமே இதுவா இருக்கு. நல்லபடியா வந்து சிசேரியனும் பண்ணாங்க. பேபி வந்து கிரை பண்ற சத்தமும் எனக்கு கேட்டது, எல்லாம் நடந்தது. அதுக்கப்புறமா ரூம்க்கு ஷிஃப்ட் ஷிஃப்ட் பண்ண போறாங்க. ஷிஃப்ட் பண்ணும்போது குழந்தை என்கிட்ட கொண்டு வராங்க. குழந்தை கொண்டு வந்தவொடனே நான் இப்படி பாக்குறேன், ஆஹ் கொஞ்சம் டார்க்கா இருக்கு பேபி, பட் ஃபைன், எதுவா இருந்தாலும் rayaroட குழந்தை. ஆனா ரொம்ப அழகா கலையா இருந்தது. நான் எப்படி சொன்னேன்ல அந்த கிச்சாவோட போட்டோ பார்த்தேன் கிருஷ்ணர், அதே மாதிரி இருந்துச்சு. அப்ப நான் நெத்தியில வந்து ஆஹ் முத்தம் கொடுத்துட்டு அப்புறம் என்ன ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. ஷிஃப்ட் பண்ண உடனே ஃபீட் பண்றாங்க. பேபி ஃபீட் ஃபீட் எடுக்க மாட்டேங்குது. பட் சரி, எனக்கும் சிசேரியன் பண்ண டயர்டு இல்லையா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஹ் கையெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இவர் வந்து சர்ஜரி, இவர் ஆர்த்தோபெடிஷியன். ஸோ இவர் சர்ஜரி பண்ற ஹாஸ்பிட்டல் தான் அது. ஸோ அங்க இருக்க அந்த சிஸ்டர்ஸ், வார்ட் பாய்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வராங்க. அதுல ஒருத்தவங்க வந்து இப்படி குழந்தை இப்படி பார்த்துட்டு இப்படி கையை இப்படி திருப்புறாங்க, ஃபுல்லா ப்ளூவா இருக்கு.
நான் எப்படி கிருஷ்ணர் அந்த நீல கலர்ல தான், அது வந்து கருப்புன்னு சொல்லுவோம் நம்ம கிருஷ்ணரை, ஆனா அவர் வந்து கரி நீலம் இல்லையா, அதே மாதிரி ஃபுல்லா கரு, ரொம்ப டார்க் ப்ளூவா இருக்கு. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன டார்க் ப்ளூவா இருக்கு கையெல்லாம் அப்படின்னுட்டு. அதுக்கப்புறம் நான் தான் அதுக்கப்புறம் தான் குழந்தைய நான் உத்து பாக்குறேன். உத்து பார்க்கும்போது பிரீத் பண்றதுக்கே அது கஷ்டப்படுது. அப்பதான் எனக்கு தெரியுது குழந்தை பிரீத் பண்றதுக்கே கஷ்டப்படுதுன்னு. அப்பதான் எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகுது. அண்ணு அண்ணுன்னு கத்துறேன். நான் இவரை கூப்பிடுறேன். அஹ் கூப்பிட்டுட்டு இவர் வந்து என்ன குழந்தை பிரீத் பண்றதுக்கே கஷ்டமா இருக்குன்னு உடனே வந்து பீடியாட்ரிஷியன் கிட்ட இது பண்றாங்க. பீடியாட்ரிஷியன் கிட்ட அவ்வளோ நேரம் வந்து ரொம்ப குதூகலமா லைஃப்ல வந்து எனக்கு கே- அதாவது ஏன்னா எவ்வளவு நாள் ஏங்கிட்டு இருந்த விஷயம் அது நடந்ததை நினைச்சு சந்தோஷமா இருந்த இது ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல உங்களுக்கு கொ- உங்களுக்கு ஒரு கு- ஒரு வரத்தை கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்சத திருப்பி குடுன்னு கொடுங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி எனக்கு வந்து எனக்கு I am totally blank. என்னடா இது குழந்தை ஒரு மாதிரி பதட்டமா ஆயிடுச்சு எனக்கு. ஆஹ் க- கண்ணெல்லாம் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா குழந்தைய என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எ- எல்லாரும் போயிட்டாங்க. என்னை என்னைய வந்து ரூம்ல விட்டுட்டு எல்லாருமே போயிட்டாங்க. நான் ரொம்ப நை நை நச்சு பண்ணிட்டே இருந்ததால இவங்க வந்து அவருக்கு என்னோட ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி மேடம் வந்து அழுதுட்டே இருக்காங்க, ரெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா. அப்ப அவர் என்ன சொன்னாரு, கொஞ்சம் சரி செடேஸ் செடேட்டிவ் இன்ஜெக்ஷன் கொடுத்துருங்க அவங்களுக்கு. எனக்கு வந்து செடேஷன் கொடுத்துட்டாங்க. நான் மயக்கத்துல தூங்கி போயிட்டேன். அஹ் திடீர்னு முழிச்சு பாக்குறேன், ஏர்லி மார்னிங் யாருமே என் கூட இல்ல. அப்ப குழந்தைக்கு என்ன நடக்குது எது நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஏர்லி மார்னிங் அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியும். அப்ப என்ன இருக்குன்னா வீக்கேருக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அழைச்சிட்டு போட்டவொடனே ஆஹ் என்ஐசியூல வந்து அட்மிட் ஆயிருக்கு, அட்மிட் பண்ணிருக்காங்க குழந்தைய. ஐ மீன் ஐசியூல அட்மிட் பண்ணிருக்காங்க. குழந்தையோட அந்த பிரீதிங் டிஃபிகல்ட்டி வந்து கொஞ்சம் அதிகமான மாதிரி இருந்ததுனால சிசேரியன் பண்ண டாக்டர் அனிதா என்ன பண்ணிருக்காங்க, இவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காங்க, எப்படி இருக்கு குழந்தை என்னன்னு ஏர்லி மார்னிங் ஏதோ இல்ல இந்த மாதிரிதான் மேடம் இருக்கு அப்படின்னு. சரி why not you try to இது ஆஹ் சூர்யா ஹாஸ்பிட்டல் வடபழனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் பண்ணிட்டு இவரும் ஆம்புலன்ஸ்ல ஏறி ஏறிட்டு இருக்காரு. கொஞ்சம் தூரம் ஃப்ரம் வீகேர்ல இருந்து டுவர்ட்ஸ் வடபழனிக்கு கொஞ்சம் தூரம் ஆம்புலன்ஸ் நகர்ந்திருக்கு. நகர்ந்தவொடனே அது எங்க இருந்து தான் அந்த டிராபிக் வந்ததுன்னு தெரியல, all of a sudden totally blocked. ஃபுல்லா எந்த ஆம்புலன்ஸ் வந்து முன்னையும் போக முடியாது பின்னையும் போக முடியாது, சைட்ல எங்கேயுமே அது நகர முடியாத அளவுக்கு. மேபி இதெல்லாம் வந்து நம்ம நினைப்போம் இந்த சினிமால தான் நடக்கும்னு, but it is true, real லைஃப்லயும் நடக்குது இதெல்லாம். ஆஹ் நகரவே முடியல. ஆஹ் சரி ஓகே, ஏன்னா குழந்தையோட வந்து அந்த பிரீதிங் டிஃபிகல்ட்டி அதிகமாகிட்டே போகுது. அங்கதான் வந்து ஒரு பெரிய இதுவே ட்விஸ்டே நடக்குது. என்னன்னா ஆக்சிஜன் சிலிண்டர் காலி. ஏன்னா குழந்தைக்கு மூச்சு விடுறத மூச்சு விடுறதுதான் கஷ்டமா இருக்கு. அப்ப ஆக்சிஜன் இருந்தாதான் அது உயிர் வாழ முடியும். ஆனா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிஜன் ஆக்சிஜன் சிலிண்டர் காலி, இவர் மட்டும்தான் கூட இருக்காரு. சரி ஆம்புலன்ஸ்ல இருந்து திரும்பவும் எடுத்து வீக்கேருக்கே போயிடலான்னு பார்த்தா நகரவே முடியாது ஆம்புலன்ஸ். அப்போ வந்து இவர் வந்து ஆஹ் ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட கேட்டிருக்காரு, ஏம்பா நான் கேட்டேன்லப்பா உங்ககிட்ட வந்து சிலிண்டர்லாம் ஃபுல்லா இருக்கான்னு, நீ ஃபுல்லா இருக்குன்னு சொன்னியப்பா, இப்ப வந்து சிலிண்டர் காலின்னு சொல்றியே அப்படின்னோடனே அவருக்குமே அவன் என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல போல இருக்கு. இவர் அப்படியே வந்து இப்படி தலையில கை வச்சுட்டு உட்காந்துட்டார் போல. ஏன்னா அந்த நிலைமையில அவர் நினைச்சது அவர்கிட்ட சொன்னது, ஒரு டாக்டரா இருந்து பல உயிர்களை நான் காப்பாத்தி இருக்கேன், ஆனா என் குழந்தைய இந்த இடத்துல என்னால காப்பாத்த முடியுமான்னு தெரியலையேன்னு வந்து rayaru கிட்ட வந்து மனசுக்குள்ள ஆஹ் வேண்டி அழுதுருக்காரு. அந்த க்ஷணத்துல அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, பட் அவர் இன்னமும் சொல்றது என்கிட்ட, ஒரு rayaru வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவரா மாறிட்டாரான்னு என்னன்னு தெரியலன்னு. அங்க வந்து ஒரு பெரிய குப்பை மேடு இருந்திருக்கு. ஆஹ் அது வண்டி போறது பாசிபிளே இல்லாத ரூட்டு. அதுல வந்து எடுத்து கட்டெடுத்து வித்தின் ஃபியூ மினிட்ஸ்ல வந்து அவர் வந்து உள்ள போய் எப்படி எப்படியோ ஏறி இறங்கி, மேபி அது ஒழுங்கா ஹேண்டில் பண்ணா ஸ்கிட் கூட ஆகலாம், அந்த அளவுக்கு ஃபாஸ்டா போயிட்டு ஆஹ் சூர்யா ஹாஸ்பிட்டல் ரீச் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ தேர்ஸ்டே ஆச்சு. அன்னைக்கு நைட் ஃபுல்லா தான் வீ கேர்ல இருந்தாங்க. That is Friday Surya hospital shift பண்றாங்க. எனக்கு ஒரே பயம், இவர்கிட்ட இருந்து எப்போ ஃபோன் கால் வரும், ஃபோன் கால் வரும், ஃபோன் கால் வரும்னு. இவர் வந்து அந்த ஒரு கொஞ்சம் கொஞ்சம் லவுடரா பேசலன்னா எனக்கு அந்த ஹார்ட் பீட்லாம் வந்து இது ஏதோ நான் எக்ஸாஜரேட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பட் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது தான் தெரியும் அது அந்த க்ஷணம் ஒண்ணு ஒண்ணும் வந்து எப்படின்னு வந்து சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. இதுக்குள்ள நான் வந்து டாக்டர் அனிதா கிட்ட வந்து நான் கேக்குறேன், என்ன வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க, டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. என்ன விளையாடுறியா, ரெண்டு நாள் தான் ஆகுறது உனக்கு சிசேரியன் பண்ணி. இல்ல நான் என்ன டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்கன்னா நான் மண்டே தான் பண்ணுவேன்னு சொல்றாங்க. இல்ல நான் பண்ணிடுங்க ப்ளீஸ் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஆயிடுச்சு. இந்த that is Saturday வந்து குழந்தைக்கு ஃபீடு கொடுக்கணும் இல்லையா, அப்ப வந்து தாய்ப்பால் வேணும்னு கேக்குறாங்க. அப்போ வந்து என்னால போய் அங்க இப்ப எனக்கு இருக்க கண்டிஷனுக்கு நான் அங்க போய் ஃபீட் பண்ண முடியாது. சோ அதனால என்ன பண்ணாங்க, தாய்ப்பாலை எடுத்துக்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவர் வராரு, தாய்ப்பாலைய எடுத்துட்டு நாங்க என்ன பண்றோம், அது யாருக்கும் தெரியாது, எனக்கும் அவருக்கும் மட்டுமே அப்ப தெரியும். கையில மிருத்திகை வச்சிருந்தேன். அவர் போட்டோக்கு முன்னாடி அந்த மிருத்திகை வச்சுட்டு தாய்ப்பாலையும் வச்சுட்டு அந்த தாய்ப்பால்ல, ஏன்னா குழந்தைக்கு எல்லா இடங்கள்லயும் வந்து டியூப் போடப்பட்டிருக்கு, மூக்கு வழியாதான் அந்த பால் உள்ள போகும், மூக்குல இருந்து தொண்டைக்கு போய் அப்படிதான் பால் உள்ள போகும். அந்த தாய்ப்பால்ல ஆஹ் ஏன்னா அதை நான் வந்து ஆஹ் இவர் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்காரு இல்லையா, அக்ஷத கந்தோதகம் மிருத்திகை, இதுதான் நமக்கு வந்து அவர் அவர்கிட்ட இருந்து கிடைச்ச வரப்பிரசாதங்கள்ல ஆஹ் இது மூணும் ஒண்ணு இல்லையா. சோ அதனால நான் அந்த மிருத்திகைய வந்து இது மூலமா அவர் வந்து இது பண்ணுவாரு, கியூர் பண்ணுவாருன்னுட்டு நான் அந்த மிருத்திகை, நாங்க ரெண்டு பேரும் வேற யாருக்குமே இது தெரியாது, மிருத்திகைய அவர்கிட்ட ப்ரே பண்ணிட்டு அந்த தாய்ப்பால்ல கலந்துட்டோம். தாய்ப்பால்ல கலந்துட்டு கொடுத்தாச்சு.
இது வந்து தேர்ட் டே. ஃபோர்த் டே என்ன டிஸ்சார்ஜ் பண்றாங்க. ஆஹ் அப்ப அவர் சொன்னாரு, அப்ப அவங்க சொன்னாங்க, சி கைலாஷ் வந்து மெடிக்கோன்ற ஒரே காரணத்துக்காக உன்னை நான் இப்ப டிஸ்சார்ஜ் பண்றேன். ஆஹ் ஏன்னா நீ இப்போ நீ வந்து டிஸ்சார்ஜ் ஆனோடனே நேரா வீட்டுக்கு தான் போனோம், அங்க குழந்தைய பார்க்க ஹாஸ்பிட்டல் போக கூடாது அப்படின்னு எனக்கு கண்டிஷன் சொல்றாங்க. சரி சரி நான் அப்ப தலையாட்டிக்கிறேன். நான் கார்ல ஏறி உக்காந்தவொடனே நான் முதல்ல போய் என் குழந்தைய தான் பார்ப்பேன்னு அடம் பண்றேன். இவர் சொல்றாரு, இல்ல வேணாம் குட்டி, நான் வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன், one one or two days கழிச்சு, இப்ப உங்களுக்கும் இப்ப சிசேரியன் ஆயிருக்கு, ஒன் ஆர் டூ டேஸ் கழிச்சு நான் வி- அழைச்சிட்டு போறேன். இல்ல நான் இங்க கே- காரை விட்டு இறங்கிடுவேன் இவர்கிட்ட அடம் பண்றேன், இல்லைன்னா நான் வரமாட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு. சரின்னு ஓகே நான் அடம் பண்ணதுனால இவர் என்ன பண்றாரு, அழைச்சிட்டு போறாரு. அழைச்சிட்டு போனவனே அந்த டைம் என்னோட பேட் பேட் லக் வந்து, ஏன்னா என்ஐசியூ வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், என்னோட பேட் லக் வந்து என்னன்னா லிஃப்ட் ரிப்பேர். சோ போகணும்னா நான் மாடி ஏறி தான் போகணும். நான் வெயிட் பண்ணி பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன், டென் மினிட்ஸ்னாங்க, அது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, அப்புறம் ஹாஃப் அன் அவர் ஆச்சு. அதுக்கு மேல என்னால பொறுக்க முடியல. நான் சொல்லிட்டேன், நான் வந்து ர- அஹ் மனசுக்குள்ள rayaru நினைச்சிட்டு என்ன வேணா நீ பண்ணிக்கோ, அஹ் நானும் சரி என் குழந்தையும் சரி உன் பொறுப்பு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இருந்து இவர் எவ்வளவு சொல்லியும் நான் கேட்காம நான் வந்து கிளைம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிளைம் பண்ணிட்டு என்ஐசியூக்குள்ள போகிறேன். சோ நம்ம வந்து அந்த ப்ரிகாஷன்லாம் எடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நான் வந்து சானிடைசர்லாம் போட்டுட்டு இவர் வரதுக்குள்ள எனக்கு அவசரம், என் குழந்தைய பார்க்கணும். நானு நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பெத்த தாயும் குழந்தை பிறந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேல என் குழந்தை முகமே எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து சிசேரியன் பண்ணதால நான் படுத்துட்டு இருக்கேன், சைட்ல தான் வச்சிருக்கேன், என் குழந்தை முகமே நான் சரியா பார்க்கல. நான் ஒரே ஒரு முத்தம் அப்படி லைட்டா திரும்பி கொடுத்ததுதான், அதுக்கப்புறம் நான் என் குழந்தைய பார்க்கவே இல்லை. சோ அந்த ஆதங் ஆதங்கம் ஆர்வம் அதெல்லாம் வந்து சேர்ந்து நான் கொ- இவர் வர இவர் வந்து அங்க பீடியாட்ரிஷன் பேசிட்டு இருக்காரு, அது கூட என்னால பொறுக்க முடியல. நான் வந்து என்ஐசிக்குள்ள போயிட்டேன். போயிட்டவனே நான் உள்ள போறேன். உள்ள போகும்போது அத்தனை குழந்தைங்க இருக்கு, ஆனா என் குழந்தை எதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா யூஸ்வலா வந்து அப்பா கிட்ட ஒரு அம்மா தான் சொல்லுவாங்க நம்ம குழந்தைய பாருங்கன்னு. ஆனா எனக்கு வந்து என் குழந்தை எதுன்னு தெரியல, நான் முழிக்கிறேன். எனக்கு வந்து அந்த டைம்ல ராயப்பா என்ன என்னை இப்படி ஆக்கிட்டியே, இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையுமே I'm getting emotional. ஏன்னா இது எந்த எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் இது. அப்புறமா நான் நான் எமோஷனல் ஆகுறத பார்த்துட்டு ஒரு பொண்ணு, ஏன்னா நானும் அவரும் சேர்ந்து வந்ததை ஒரு அந்த ஸ்டாஃப் பார்த்துட்டு தான் உள்ள போனாங்க. அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அவங்க சொல்றாங்க, வாங்க மேடம் உங்க குழந்தை இங்க இருக்கு அப்படின்னு. அப்புறம் எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப அழுகையா வருது என் குழந்தை. ஏன்னா இங்க டியூப் போட்டிருக்காங்க, இங்க டியூப், கால்ல டியூப், பிறந்த ஒரு மூணு நாலு நாள் குழந்தைக்கு அவ்வளோ போட்டிருக்காங்க. எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப சாரி, எனக்கு அதை பார்க்கவே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஒரு தாயா என் மனநிலை எனக்கு விவரிக்க தெரியல. அதுக்கப்புறம் அவங்க வந்து என்னை வந்து மோட்டிவேட் பண்றாங்க. மேடம் உங்க பையன் என்னெல்லாம் பண்றான் தெரியுமா, நைட் எல்லாம் எங்களை ரவுண்டு கட்டுறான், எங்களை வந்து பக்கத்துலயே நிக்க சொல்றான், நீங்க என்னன்னா அவன் எவ்வளவு ஜாலியா இருக்கான், நீங்க ஏன் வந்து இப்படி அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் வந்துடுறாரு. இவர் வந்தோடனே நாங்க வந்து இதெல்லாம் இது பண்ணோம். ஆஹ் சரின்னு சொல்லிட்டு நாங்க போய் அந்த கன்சல்டன்ட்டை பாக்குறோம். கன்சல்டன்ட்டை பார்த்துட்டு அகெயின் அவங்க வந்து காலையிலே வந்து கேட்டாங்க, ஆஹ் மறுபடியும் ஃபீட் பண்ணணும்னு சொல்லிட்டு காலையிலே நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அப்பயும் நான் மிருத்திகை போட்டு கொடுக்குறேன். ஆனா இதுல என்னன்னா ஆஹ் இப்போ வந்து நம்ம இல்ல இப்போ நமக்கு நம்ம குழந்தைக்கு தேவையான பால் போக மீதி குழந்தைங்களுக்கு ஏதாவது பால் இல்லைன்னா அந்த குழந்தைங்களுக்கும் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த மிருத்திகை கலந்த பால் வந்து என் குழந்தைக்கு மட்டும் போகல, அங்க இருந்து எத்தனை குழந்தைக்கு போச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நிறைய குழந்தைங்களுக்கு போச்சு அது. சோ நான் கன்சல்டன்ட் போய் பார்க்கும்போது அவங்க சொல்றாங்க, குழந்தை எடுத்துட்டு வரும்போது பேட் கண்டிஷன்ல தான் இருந்தது, பட் இருந்தாலும் இப்ப என்னால எதுவும் சொல்ல முடியாதுமா அப்படின்ற இது சொல்றாங்க. பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், நாளைக்கு தான் ஏதாவது என்னால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, நான் அப்புறமா இவர் என்ன சொல்றாரு, குட்டி இப்பயாவது வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு அகைன் ஈவினிங் வரலாம் அப்படின்னு சொல்றாரு. சரி, நான் வந்து அழுதுட்டே போறேன் வீட்டுக்கு. ஆஹ் என் குழந்தைய பார்த்ததுல ஒரு சந்தோஷம் இருந்தாலும் இவங்க வந்து ஒரு கான்பிடென்ட்டா சொல்லல கன்சல்டன்ட். எல்லாம் குளிச்சுட்டு முடிச்சுட்டு எல்லாம் இது பண்ணிட்டு திரும்ப வரோம். ஈவினிங் நான் நிஜமா சொல்றேன், you won't believe, மதியம் சொன்ன அதே கன்சல்டன்ட் ஈவினிங் ஈவினிங் ஒரு அரௌண்ட் நைன் நைட் இருக்கும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க பேபி ரொம்ப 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 ஃபுல்லா ரெக்கவர் ஆயிட்டு வருது, ஈவன் நீங்க நாளைக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் போல இருக்கு. அந்த அந்த மாதிரி சொல்லும் போது நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த ஒரு ஒரு தாயோட மனநிலை எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு. எனக்கு அப்போ வந்து ஆஹ் எல்லாமே நமக்கு அவர் தானே, ஏதாவது நமக்கு கஷ்டம்னாலும் அவரை தான் திட்டுவோம், சந்தோஷம் வந்தாலும் அவரை தானே நம்ம கொஞ்சுவோம். அப்ப வந்து ஐயோ அப்பா நீ என்னை கைவிடல அப்படின்ற மாதிரி எனக்கு அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நான் நெக்ஸ்ட் டே வந்து அப்பதான் சொன்னாங்க லங் இம்மெச்சூரிட்டி இருந்திருக்கு, அதனாலதான், பட் ஓகே ஃபைன், நீங்க வந்து நாளைக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகலாம், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு பேபி கிட்ட, நீங்க நாளைக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சோ அதுக்கப்புறமா டிஸ்சார்ஜ் வந்து நாங்களே என்ன சொன்னோம், வேண்டாம் மேம், இன்னும் ஒரு டூ டேஸ் எக்ஸ்ட்ராவா இருக்கட்டும் அப்படின்னு. அவங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், எப்ப டிஸ்சார்ஜ் ஆ அதாவது என்ன சொல்லுவாங்களோன்னு ஃபர்ஸ்ட் இருந்தது, குழந்தைய காப்பாத்த முடியுமான்றது ஃபர்ஸ்ட் இருந்தது, அடுத்தது எப்ப டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களோன்னு இருந்தது. அதெல்லாம் அப்படியே வந்து க்ஷண பொழுதுலயும் மாத்திருவாருன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த க்ஷணம் தான் சொல்லுவாங்க இல்லையா, அவரோட இதுக்கு அவர் நினைச்சிட்டாருன்னா அந்த மாதிரி நடந்தது. ஆஹ் அப்புறம் வந்து நாங்களே சொன்னோம், இல்ல இல்ல இன்னும் ஒரு டூ டேஸ் அப்சர்வேஷன்ல நீங்க வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நாங்க டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் டிஸ்சார்ஜ் எல்லாம் ஆயிடுச்சு. Okay fine.
அஹ் எனக்கு வந்து rayaru எப்படின்னா அப்பா, குரு, தெய்வம். சோ அவர் வந்து ஸ்ட்ரிக்டான அப்பா கிடையாது. ஆனா நான் வந்து ஸ்ட்ரிக்டான மாம் கொஞ்சம். ஆஹ் என் பையனை ஏதாவது நான் வந்து ஏதாவது பண்ணிட்டா நான் கண்டிக்கும் போதோ திட்டும் போதோ உடனே போய் என்ன தெரியுமா சொல் வர அவரு, அப்ப சின்ன குழந்தை இல்ல, தாத்தா அம்மா திட்டுறாங்க, அம்மா சொன்ன நம்ப மாட்டேங்கிறாங்க, நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். அதே மாதிரி சின்ன வயசுல அது என்ன தெரியுமா கேட்டுச்சு, ஆஹ் ஏன் ரேஷன் கார்டுல தாத்தா பேரு இல்ல, நம்ம மூணு பேர் பேர் இருக்கு, தாத்தா நம்ம தாத்தா தானே, ஏன் ராகவேந்திர தாத்தா பேர் இல்ல அப்படின்ற அளவுக்கு அது வந்து பேச ஆரம்பிச்சுது அந்த சின்ன அந்த சின்ன வயசுலயே. சோ இதெல்லாம் வந்து இதுக்கு வந்து ஒரு அத்தாட்சி. அது வந்து rayaroட அருள்ல தான் அந்த குழந்தை பிறந்தது, அந்த rayaroட அருள்ல தான் காப்பாற்றப்பட்டது. இது எல்லாமே வந்து இது ஒரு ப்ரூஃப். இது அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா அதுக்கேத்த பக்குவத்தையும் அதுக்கான ஞானத்தையும் கொடுத்து அதை கொடுப்பாரு. அப்பதான் அதுக்கு வேல்யூ இல்லையா? அந்த மாதிரி வந்து ஆஹ் rayaru கிட்ட வந்து நமக்கு வந்து பேஷன்ஸ் அண்ட் ட்ரஸ்ட், ஃபெய்த் இது ரெண்டும் இருந்ததுன்னா ஆஹ் நீங்க என்ன வேணாலும் அந்த இந்த கலியுக தெய்வம் கற்பக விருட்சம் காமதேனுவா இருந்து கண்டிப்பா நிறைவேற்றி கொடுப்பாரு. இதுல எந்த மாற்று கருத்தும் சந்தேகமும் நமக்கு தேவையே இல்லை. Only thing is patience and faith, இதுதான் வேணும். அது கூட எதுக்காகனா அத வந்து நமக்கு பக்குவப்படுத்தி அதை ஏத்துக்கிற மாதிரி நமக்கு வேணும் இல்லையா? சிலது வந்து உடனே கொடுத்துட்டா அதோட வேல்யூ நமக்கு தெரியாது. அந்த மாதிரி நம்மளை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி அவர் கொடுப்பாரு. நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல விஷயம் மத்தவங்களுக்கும் கிடைக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதோட வெளிப்பாடுதான் இது. எல்லாருமே rayarai வணங்கி அந்த அவரோட அருட்கடாட்சத்தை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன்.